குட்டீஸ், நம்ம இப்போ என்ன சொல்ல போறோம் தெரியுமா? காயெல்லாம் எப்படி பழமாகுதுன்னு சொல்ல போறோம், சரிங்களா? இது என்ன
காய்பழம்.
காய் பழமா? இது என்ன காய்? மாங்காய்.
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 என்ன காய்?
மாங்காய்.
மாங்காய். காய் எப்படி இருக்கு? இது என்ன கலர்ல இருக்கு?
பச்சை கலர்.
வெரி குட், பச்சை கலர்ல இருக்கு. காயெல்லாம் பச்சை கலர்ல இருக்கும், சரிங்களா? இது என்ன?
மாங்காய்.
மாம்பழம்.
மாம்பழம்.
இது வந்து காய் மாங்காய். இது பழுத்துருச்சு, சரிங்களா? பழுத்ததும் இந்த மாதிரி மஞ்சள் கலர்ல ஆயிடுச்சு. மாங்காய் எப்படி இருக்கும்? புளிப்பா இருக்கும்.
புளிப்பாக்கும்.
மாம்பழம் எப்படி இருக்கும்?
புளிப்பாக்கும்.
இனிக்கும்.
இனிக்கும்.
காய் வந்து புளிக்கும், பழம் வந்து இனிக்கும், சரிங்களா? காய் எப்படி பழமானுச்சு? காய் கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகி பெருசாகி பழமாயிடும், சரிங்களா? காய் எப்படி இருக்கும்?
புளிப்பாக்கும்.
புளிப்பா இருக்கும். பழம் எப்படி இருக்கும்?
இனிக்கும்.
இனிக்கும். Very good. இது மாங்காய்.
மாங்காய்.
இது என்ன? மாம்பழம்.
மாம்பழம்.
இது என்ன? மாங்காய். இது என்ன?
மாம்பழம்.
மாம்பழம். Very good. அடுத்தது பார்க்கலாமா? இது என்ன பழம்? எலுமிச்சம்பழம். எலுமிச்சம் பழமாகறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும்? காயா இருக்கும். பழுக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும்? காயா இருக்கும். இது எலுமிச்சம் பழம். இதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும்? காயா இருக்கும், சரியா? இது என்ன பழம்? இது பழமா காயா? பழமா காயா? பழம், சரிங்களா? இது பாரு மஞ்சளா இருக்கு, பழுத்துருச்சு. காயா இருந்தா எப்படி இருக்கும்? இந்த மாதிரி பச்சை கலர்ல இருக்கும், சரியா? இது வந்து பழுத்துருச்சு, வாழைப்பழம் இது, சரியா? இந்த மாதிரி பச்சை கலர்ல இருந்தா தான் காய். இது பழம், வாழைப்பழம். என்னது? வாழைப்பழம். வாழைப்பழத்துக்கு முன்னாடி எப்படி இருக்கும்? வாழைக்காயா இருக்கும், பழுத்து பழ வாழைப்பழம், சரிங்களா? இது என்ன பழம்?
ஆப்பிள்.
தக்காளி.
தக்காளி.
தக்காளி காயா பழமா? இது
காய். தக்காளி.
பழமா காயா?
பழம்.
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 தக்காளி பழம். இங்க பாருங்க, இது இது என்ன?
காய்.
காய். இது தக்காளி காய், சரிங்களா? இது எப்படி இருக்கு? பச்சை கலர்ல இருக்கு. பழுத்த பிறகு எப்படி இருக்கும்? சிவப்பு கலர்ல இருக்கும், சரியா? இது தக்காளி காய் வந்து பச்சை கலர்ல இருக்கும், பழுத்த பிறகு சிவப்பு கலர்ல இருக்கும். தக்காளி, இது தக்காளி பழம், சரியா? கட் பண்ணிக்கோ. எல்லாமே ஃபர்ஸ்ட் காயா இருக்கும், அப்புறம் பழமாகும், சரியா? புளி எப்படி இருக்கும்? புளி வந்து ஃபர்ஸ்ட் காயா இருக்கும். புளியங்காய் எப்படி இருக்கும்? புளிப்பா இருக்கும். பழமானதுக்கு அப்புறம் எப்படி இருக்கும்?
இனிக்கும்.
இனிக்கும். வெரி குட், கிளாப் பண்ணுங்க.